எல்லோருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, இன்றைக்கி வந்து பசங்களாம் இப்போ ஸ்கூல் விட்டு வந்துட்டாங்க. இப்போ பசங்களாம் அழைச்சிட்டு வந்து எங்கள் அண்ணன் வீட்டுக்கு தான் போக போகிறேன். நம்ம இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா பாப்பாவுக்கு வந்து அஞ்சாவது பர்த்டே. எங்கள் சின்ன பொண்ணுக்கு வந்து அஞ்சாவது பர்த்டே. போன வருஷம்லாம் பார்த்திங்கன்னா பாப்பாவுக்கு நாலாவது பர்த்டேக்கெலாம் சரியான மழை, போக முடியலை. மூணாவது பர்த்டேலாம் நம்ம வீடியோவில் பா போட்டிருக்கிறேன். இது வந்து அஞ்சாவது பர்த்டே. பசங்களை வந்து அழைச்சிட்டு வந்தே ஆகணும் அப்படின்னு அண்ணன் வந்து கட்டாயமாக சொல்லியிருந்தாப்புல. அதனால வந்து பார்த்திங்கன்னா பர்த்டே வந்து காலையிலே வந்து கொண்டாடலை. இப்போ ஈவினிங் பசங்களாம் வந்த பிறகு கொண்டாடலாம்னு வெயிட்டிங்கில் இருக்கிறாங்க. இப்போ அதுக்காக தான் வந்து கிளம்பிக்கிட்டு இருக்கோம். சகாஸ் அப்புறம் வந்து இப்போ ஸ்கூல் விட்டு வந்து இப்போ கிளம்பிட்டாங்க. நானும் இப்போ கிளம்பிட்டு இருக்கேன். போயிட்டு இப்போ கிளம்பிட்டு பார்க்கலாம். எங்கே கிளம்புற? யாருக்கு பர்த்டே? பேர் என்ன? சௌபர்ணிகா பாப்பா பேர். எங்கள் பாப்பா பேர் வந்து பார்த்திங்கன்னா சௌபர்ணிகா. அது வந்து திருப்பூரில் ஏதோ ஒரு கம்பெனியோட நேம், பெரிய கம்பெனியோட நேம். கன்சீவாக இருக்கிறப்ப வந்து பார்த்திங்கன்னா பபுள் பிறந்தா அந்த பேர் வைக்கணும்னு ஆசைப்பட்டோம். ஆனால் பபுள் வந்து ஆம்பளை பிள்ளையா பிறந்தனால அந்த பேர் வைக்கலை. அது என்னமோ தெரியல, அந்த பேர் வைக்கணும் வைக்கணும்னு தோணி மெயினில் ஓடிக்கிட்டே இருந்தது. ஆனால் வந்து பபுள் வந்து ஆம்பளை பிள்ளையா பிறந்தனால அந்த பேர் வைக்கலை. மறுபடியும் பார்த்தோம், ஜாதகம் பார்த்துட்டு ஒரு அஞ்சு நேம் இப்படி வந்து குறிச்சு கொடுப்பாங்க. தூ தீ நா ஏதாச்சும் ஒரு அஞ்சு நேம் வந்து கொடுப்பாங்க எழுத்து. அதேமாரி கொடுத்ததுல வந்து பாப்பா பிறந்த குரூப் எடுத்துகிட்டு வந்து பார்க்குறப்ப வந்து சா கொடுத்துருந்தாங்க. சௌ சௌ சி சா ஒரு அஞ்சு எழுத்து கொடுத்துருந்தாங்க. கூ நீ எல்லாம். அதில் வந்து சௌபர்ணிக்கான்னு அந்த பேர் வைக்கணும். அவளுக்கு சௌ வந்தது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா பாப்பாவுக்கு வந்து பபுளுக்கு வைக்கக்கூடிய பேர் அது. ஆனால் பாப்பாவுக்கு வச்சாச்சு. நேம் வந்து பார்த்திங்கன்னா சௌபர்ணிகா. ஆனால் பார்த்திங்கன்னா எங்கள் பாப்பா வந்து நானே சரியான வாய் பேசுவேன், என்னை விட தாண்டி அவள் பேசுவாள். போயிட்டு பார்க்கலாம் பாப்பாவை. அதான் இப்போ கிளம்பிக்கிட்டு இருக்கிறேன்.
பாருங்க, அடுத்த மழை வரப்போகுது.
சரியான மழை. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா கண்ணாடி இருக்கு சார் பாப்பு. அங்கே அந்த கண்ணாடி போடக்கூடாதுடா பப்ளு, கண்ணாடி போடக்கூடாது. இது பென்சிலு கூர்ப்பு கூட இல்லை அதில். இல்லை ஷார்ப்னருங்களா? இது ஷார்ப்னர் சீவுறதுக்கெல்லாம் டைம் இல்லை. இது பென்சில் சீவுறதுக்கெல்லாம் லைட்டாக ஒரு சிம்பிளாக ஒரு மேக்கப் பண்ணிட்டு கிளம்பிடுவோம். வந்து ஐப்ரோவே விட வேண்டியதில்லை. அதுலேயே முடி நிறையா இருக்கும், அதனால் பண்ண வேண்டியது லைட்டாக ஒரு லிப்டிக்.
இதெல்லாம் எல்லாம் சிம்பிளானது தான். அவ்வளோதாங்க, நீட்டாக கிளம்பியாச்சு. இப்போ போயிட்டு பாப்பா கூடயே போய் பார்க்கலாம். நல்லாயிருக்கும் ட்ரெஸ்ஸு. பாப்பாவோட பர்த்டே கிளம்பியாச்சு. போகிற வழி எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நல்லா இயற்கையாக சூப்பராக இருக்கும். போகிறப்ப வீடியோ எடுக்கலாம்.
ஃபஸ்ட்டு ஆறு, செகண்டு வயல், எல்லாம் தாண்டி இப்போ நடுவில் போகணும்.
ம் இங்கே பாருங்க, தங்க நகை எடுக்க தான் வந்திருக்கிறேன். அஞ்சு பவுன் பத்து பவுன். பாப்பாவுக்கு ஏதாச்சும் ஃபேன்சி ஐட்டம் வாங்கலாம்னு வந்தோம். இந்த கடையில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ புதுசாக ஓப்பன் பண்ணிருக்கிறாங்க. நல்லா இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா ப்ரைஸ் வந்து ஆயிரத்தி முந்நூற்றி ஐம்பது ரூபா, ஆயிரத்தி முந்நூற்றி முப்பத்தி ரெண்டு ரூபா போட்டிருக்குது. பாருங்க, அப்படியே கோல்டு மாதிரியே இருக்குது போட்டிருக்காங்க பாருங்க, அழகாக இருக்குது. இதெல்லாம் ஆயிரத்தி முந்நூற்றம்பது போட்டிருக்குது. பார்க்கவே பாருங்க, நல்லா சூப்பராக. கிட்ட வந்து பா காட்டு சகாஸ், நல்லா கோல்டு மாதிரியே இருக்குது பாருங்க. நல்லா சூப்பராக இருக்குது. சப்போஸ் இதே போலெல்லாம் நீங்கள் வாங்க யாரும் நினச்சிங்கன்னா கண்டிப்பாக வந்து வாங்கிங்க. ஆனால் இது சூப்பராக இருக்குது. ஃபங்க்ஷனுக்கெல்லாம் போனால் போட்டுக்கலாம். ஏன்னா நம்மளுக்கு பவுனெல்லாம் வந்து கேரண்டி கிடையாது, நம்மளுக்கு சேஃப்டியும் கிடையாது. இதே போலன்னா வாங்கி போட்டு போகலாம். இதுவும் போடுறதுக்கு பயமாக இருக்குது திருடனுங்களுக்கு. உங்கள் குட்டி பாப்பாவுக்கெல்லாம் சூப்பராக இருக்குது. அப்படியே பார்ப்போம், ஏதாச்சும் நல்லா இருக்கும்.
அங்கே வாட்சு.
பாப்பா சொப்பு ஜாமான் இருக்காடா? எடுத்து வரண்டி. இப்போலாம் ஒன்றும் இல்லை. எடுத்து வரேன் பாப்பாவுக்கு பார்ப்போம். அவள் சொப்பு ஜாமான் தான் கேட்டுக்கிட்டு இருந்தா, பார்த்து எடுத்து.
அம்மா, இது இது வாங்குங்கம்மா. ஏ அம்மா, இது வாங்குங்கம்மா. அம்மா, இது வாங்குங்க அழகா.
அழகா அழகா இருக்கும். இங்கே இருங்க, உண்டியெல்லாம் குட்டி குட்டியா எல்லாமே இருக்குது. அப்படியே சுற்றி வா. எங்கே பாப்பா இருக்குது சொப்பு ஜாமான்? அப்படியே
மாமா
கொஞ்சம் தூரம் தான் இருக்குது. பாப்பா பார்க்க வந்தாச்சு. இந்த இடம்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ தூரம் மலையில பாருங்க எவ்வளோ தண்ணியாக இருக்குது. ஆனால் இதெல்லாம் மேட்டு பகுதிங்கிறனால வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி அதிகமாக இல்லை. இதே வந்து பார்த்தீங்கன்னா ஆர்ச்சி சைடு எங்கள் ஊர் சைடெலாம் வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டுக்கு வாட்டாருக்கே போக முடியல. நடக்கிற பாதை ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னா வரப்பு ஃபுல்லாகவே வெறும் தண்ணியாக ஓடிக்கிட்டு இருக்கு. வயக்கா வயல் வரப்பு எல்லாம் ஒன்றா இருக்குது. எங்கள் வீட்டுக்கு போகிற பாதையில் வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ தூரம், நேற்று வீட்டுக்கு போனால் இவ்வளோ தூரம் அந்த தண்ணி. இந்த இடம் பார்த்தீங்கன்னா மேட்டு பகுதிங்கிறனால இவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்க.
பாருங்க மயில்,
இந்த ரோடு வந்து எங்கே போகுதுன்னா நேராக ரெட்டப்புளின்னு சொல்லுவாங்க, அந்த இடத்துல போய் இந்த ரோடு விடும். இது வந்து.
பாருங்க மயில் நிற்கிது.
டவுன் சைடில் வந்தால் ரொம்ப க்ரௌடு அதிகமாக இருக்கிறதுனால வந்து இதேமாரி கனரக வாகனங்கள்லாம் இதில் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா அங்கே தஞ்சாவூர் தஞ்சாவூர் ரோட்டில் போய் ஜாயிண்ட் ஆகுது வடுவூருக்கு இந்தண்ட. அங்கேருந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து ம திருத்துறைப்பூண்டி ரோட்டில் ரெட்டப்புளிங்கிற ஊருக்கிட்ட போய் இந்த ரோடு ஜாயிண்ட் ஆகுது. அங்கே ஆரம்பிச்சு இங்கே போய் முடியுது. மேய்ஞ்சிக்கிட்டு இருக்கு அழகா.
இங்க பாருங்க, எத்தனை மைல்? ரெண்டு மைல். சரியான காத்து. மூணு மைல்.
உங்களுக்கெல்லாம் பிடிச்சதுன்னா நம்ம திருத்துறைப்பூண்டி லைனுக்கு வந்தீங்கன்னா இந்த இடத்துக்கு வந்து சூப்பராக ஃப்ரீயாக வந்து வயல்காட்டெல்லாம் சுற்றி பார்த்துட்டு ஃபோட்டோ ஷூட்டெல்லாம் எடுக்கிறது உங்களுக்கு ஆசை இருந்ததுன்னா இதே போல் இடத்துக்கு வரலாம். நல்லா இயற்கை அழகாக இருக்குது பாருங்க. சுற்றி வாய்க்கா போகுது. அவ்வளோதாங்க. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பாப்பாவுக்கு வந்து எல்லாமே நேற்று வந்து கடையில் வாங்கிட்டு போயிட்டாங்க ஃபேமிலியோட வந்து. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பாப்பா வந்து ரொம்ப நாள் வந்து சொப்பு சாமான் தான் வந்து கேட்டுக்கிட்டு இருந்தா விளையாடுறதுக்கு. அதுதான் வந்து வாங்கியிருக்கோம் குட்டி குட்டியாக, வேற எதுவும் வாங்கலை. ஏன்னா இந்த இடத்துக்கு வந்ததுமே வந்து பார்த்தீங்கன்னா எனக்கே ரொம்ப பிடிச்சி போயிட்டு. நீங்கள் வந்து டவுனில் உள்ள நீங்கள் வந்து இதே போல் கிராமத்துக்கு வந்தீங்கன்னா நல்லா சுற்றி பார்த்துட்டு போகலாம். கொஞ்சம் ரிலாக்ஸாக வந்து உட்காந்துட்டு ஃபோட்டோலாம் எடுத்துக்கிட்டு நல்லா போகலாம். நல்லா நல்லா இருக்குது இந்த இடமே. அதுக்காக தான் நாங்களும் இந்த இடத்த வந்து வீடியோ எடுக்கிறோம். இப்போ போயிட்டு பாப்பா கூட்டிகிட்டு போயிட்டு மேக்கப் பண்ணிட்டு பர்த்டே கொண்டாடிட்டு வந்துடலாம்.
இங்க பாருங்க, எவ்வளவு பெரிய ரோடு.
கிளம்பியாச்சு. எனக்கு வந்து மன்னார்குடி வாட்டாடு சொந்த ஊரு. இங்கே வந்து மன்னார்குடியில் இருக்கிற அண்ணன் பிள்ளைக்கு பர்த்டே. ஆமா, நல்லா இருக்கு பார்த்தீங்களா அந்த இடம்?
இயற்கை காற்று வாங்க தான் உட்காந்துருக்கேன் இப்போ.
ஆமாங்கப்பா, எந்த ஒரு இது இல்லாம சூப்பரா அடிக்குது பாருங்க பாருங்க இந்த வயக்காட்டு காத்து. இங்க பாருங்க, நாங்களே இங்க வந்து வீடியோ எடுத்துருக்கோம். இந்த அப்பா வந்து பாத்தீங்கன்னா வயசானவங்க அந்த காத்துக்காகவே வந்து உட்காந்துருக்காங்களாம்.
ஒன்றும்
இந்த அப்பாவோட வண்டி இந்த இருக்கு பாருங்க. அங்க இருந்து வண்டியை போட்டுட்டு காத்துக்காக வந்து வந்து இங்க வந்து வயல்ல ஆப்போசிட் இங்க வந்து வயல் இந்த கட்டமை தள்ளி விட்டுருக்காங்க. சுத்தில வந்து பனை மரம், கருவ மரம் இதே போல நல்லா இயற்கையா இருக்குது. இடத்தையே பாருங்க அழகா இருக்குது.
ஆசை.
ஆஹ் காத்துக்காக வந்து உட்காந்துருக்கீங்களாப்பா? அது எங்களுக்கே அந்த இடத்த பார்த்தா ஆசை, அதனாலதான் அந்த வீடியோ எடுக்க வந்தோம்.
ஊர்ல போனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஒன்றும்
ஆ ஆ ஆ காத்துக்காக வந்து உட்காருக்கீங்க.
நிறைய இருக்கு. பண்ணல இடம் நிறைய இருக்கு. ஜாலி.
இங்கெல்லாம் கப்பி விடுவிக்காங்க போடலை. பாருங்க, நல்லா இயற்கையா அழகா இருக்கும். இதுதாங்க கிராமத்து வாழ்க்கைனாலுமே மனசு ஃப்ரீயா இருக்குங்க.
பாருங்க சார்.
நம்ம சாப்பிடாம இருந்தா கூட பசிக்காது. நாய், ஆடு, மாடு, கோழி எல்லாத்தோடையும் வந்து பார்த்தீங்களா எவ்வளவு சூப்பரா இருக்குன்னு. கிராமத்தை பொறுத்த வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா நம்ம சிலிண்டர் தீர்ந்து போயிட்டுனா கவலைப்பட வேண்டியதில்லை. தீர்ந்துட்டா பணத்தை கொடுத்துருவாங்க. அரிசி இல்லையா கடையில வாங்க தேவையில்லை. ரேஷன் அரிசி இதே மாதிரி காற்று வந்து நம்மளுக்கு கரண்ட் இல்லையா, காற்று வாங்க தேவை கிடையாது. ஃபேன் இல்லைன்னா நம்ம கஷ்டப்பட வேண்டியது இல்லை, இயற்கையாக போல காற்று வாங்கிக்கலாம். இங்கே பாருங்க, கண்ணுக்கு எட்டின தூரம் இயற்கையெல்லாம் நல்லா சூப்பராக இருக்கு பாருங்க.
தான் கரும்பலாக்கு சாப்பிடலாம்.
கிராமத்து வாழ்க்கையெல்லாம் யாருக்கெல்லாம் பிடிக்கும் அப்படிங்கிறத கண்டிப்பாக கமெண்ட்ஸில் சொல்லுங்க. எனக்கு ஆனால் ரொம்ப பிடிக்கும். டவுனை விட எங்கள் எங்கள் ஊர் கிராமம் தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா இதான் எங்கள் சௌபர்ணிகா பாப்பா. பொண்ணு வந்து மேக்கப்லாம் பண்ணி ரெடியாக நிற்கிது.
ஏ
இன்னும் வந்து பர்த்டே ட்ரெஸ் போடலை. இது வந்து இப்போ சிம்பிளாக எல்லாம் மேக்கப் பண்ணியாச்சு. இனிமேல் ட்ரெஸ் வந்து மாற்றணும். சொல்லு, எனக்கு இன்னைக்கு பர்த்டே, எல்லாரும் வந்து கமெண்ட்ஸில் சொல்லுங்க, எனக்கு வந்து பிறந்த நாள் வாழ்த்து சொல்லுங்க.
நீ சொல்லிட்டேன்.
நான் சொல்லுத்தே சொல்லு, எடு. இன்னைக்கு வந்து சொல்லு, நான் சொல்கிறத அத்தை சொல்லு. இன்னைக்கு வந்து எனக்கு பிறந்த நாள், எல்லாரும் வந்து பிறந்த நாள் வாழ்த்து சொல்லுங்க அப்படின்னு சொல்லு.
இன்னைக்கு வந்து எனக்கு வந்த நீ சொல்லிட்ட நீ சொல்ல
வேகமாக சொல்லு, வாய் அடிக்கிறீல, வேகமாக சொல்லு. சொல்லுமா. ம் நீ எல்லாரும் சொல்லு. மாமா, அண்ணா, அத்தை எல்லாரும் வந்து எனக்கு வந்து இன்னைக்கு பிறந்த நாள் வாழ்த்து சொல்லுவாங்க. மேக்கப் பண்ணிவிடு. இங்க இருங்க பாப்பாவை. இவங்க வந்து இவங்க மாமா ஒய்ஃபு பாப்பா, பாப்பாவோட மாமா பொண்ணு.
வாயடிக்கிறீர சொல்ல முடியுங்கிற. என்ன சௌபர்ணிகா மாதிரியே இருக்கு.
ம் நல்லா இருக்கிறீங்களாக்கா? ஆ பெரியவன் அவன் சின்னவன்க்கா.
வாயடிக்கிற அப்படிதான் சொல்ல முடியுங்க.
இவன் சிக்ஸ்த்து, அவன் ஃபோர்த்து. பாப்பா பேர் என்னடா?
துவாரிக்காக்கா.
துவாரிக்கா. நேம் எவ்வளோ பாருங்க, அழகா இருக்கு, துவாரிக்கா.
துவாரிக்கா.
அந்த பேர் நேம் நான் கேள்விப்பட்டதே கிடையாது. டேய் சிரிங்க.
ம் சரிம்மா சரிம்மா சரிம்மா.
ஆ ஏமா சிரிடா, நல்லா பேசும், வெக்கப்படுது பாப்பா. இங்க வா சௌபர், இங்க வா. இங்கே அப்படியே ஃபோட்டோ எடுத்துக்கோங்க. இங்கே ரெண்டு பேரும். பேருங்க. இது வந்து சௌபர்ணிகா, நேவி கலர் ட்ரெஸ்ஸு.
அடிக்காத.
பாப்பா வந்து சௌபர்ணிக்காவோட மாமா பொண்ணு. பாப்பா குட்டி பேர், நேவி ட்ரெஸ் பேர் வந்து சௌபர்ணிகா. அவளுக்கு தான் பர்த்டே. அழகாக நிற்கிறதா இருங்க. மாமா பொண்ணாடா? ஆ சௌபர்ணிகா, உங்கள் சின்ன மாமா பொண்ணா பெரிய மாமா பொண்ணா?
பெருமை சின்ன
ஆ சின்ன மாமா பொண்ணா? பேர் என்ன அந்த பாப்பா பேர்?
ஆ துவாரிக்கா.
ம் உன் பேர்?
ஆ எங்க சிவனியா.
ம் ஷெபர்ணிகா.